மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் இன்று விமான விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு வயது அறுபத்தி ஏழு. மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தேசியவாத congress தலைவரும் துணை முதல்வருமான அஜித் பவார் தனது சொந்த தொகுதியான பாரமதியில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக இன்று காலை மும்பையிலிருந்து சிறிய ரக விமானத்தில் புறப்பட்டிருக்கிறார். அவருடன் உதவியாளர்கள் இருவர், விமானிகள் என ஐந்து பேர் பயணித்திருக்கின்றனர். விமானம் சரியாக காலை எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் பாரமதி விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி வெடித்து தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இந்த கோர விபத்தில் அஜித் பவார் உள்ளிட்ட ஆறு பேரும் உடல் கருகி உயிரிழந்திருக்கின்றனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினரும் மீட்புக் குழுவினரும் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். விபத்து குறித்த முதல்கட்ட விசாரணையில் விமானம் தரையிறங்கும் போது பனிமூட்டம் காரணமாக ஓடுபாதை சரியாக தெரியவில்லை என்று கட்டுப்பாட்டு அறைக்கு விமானி தகவல் தெரிவித்ததாகவும் சில நொடிகளில் விமானம் தரையில் மோதி விபத்துக்குள்ளாகி இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் விமானத்தின் கருப்பு பெட்டியை கைப்பற்றி ஆராய்ந்த பிறகு முழு விவரம் தெரிய வரும். விமான விபத்தில் பலியான அஜித் பவாருக்கு சுனேதா பவார் என்ற மனைவியும் ஜெய், பாரத் பவார் என்ற இரு மகன்களும் இருக்கின்றனர். அஜித் பவார் மறைவையொட்டி மகாராஷ்டிர மாநிலத்தில் இன்று தொடங்கி மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் அறிவித்திருக்கிறார். அஜித் பவாரின் மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, congress தலைவர் rahul gandhi, தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர்.